இப்படி நானே எனக்காக பிரச்சனை உருவாக்கிட்டு இருக்கிறப்போ எப்படி நான் வந்து உள்ளார போய் இன்னர் பீஸை ரியலைஸ் பண்ணுறது? நம்ம உறவுகள், உடம்பு, அறிவு எல்லாத்தையுமே நம்ம வந்து ரொம்ப ஜாக்கிரதை. இப்படி நம்ம இதெல்லாம் பண்ணுறப்போ நம்ம வாழ்க்கையில் பிரச்சனைகள் குறைஞ்சிக்கிட்டே வந்துருங்க. இதில் ஒருத்தர் ஆவது அமைதி இல்லை அப்படின்னு பிரச்சனைகளை உண்டாக்குனார்னா இந்த உலகமே எப்படிங்க எல்லாரும் அமைதிக்கு வந்தப்புறம் உலகம் என்னைக்குங்க அமைதிக்கு வரும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். poongaatru நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். முதுமையை வெல்வோம் வரிசையில் எனக்கு தொடர்ந்து வாய்ப்பளித்து வரும் poongaatru நண்பர்களுக்கும் டாக்டர் ஐயா அவர்களுக்கும் மற்றும் நல்ல ஆதரவு வழங்கி வரும் உங்கள் அனைவருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி. இந்த ரம்யமான சூழ்நிலையில் உங்களை சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. என்ன இது வரைக்கும் பார்க்காதவங்களுக்கு ஒரு சின்ன செல்ஃப் இன்ட்ரொடக்ஷன். என் பேர் ஹரி. நான் ஆங்கிலத்தில் மன அமைதியை பற்றி விரிவான ஒரு புத்தகம் எழுதியிருக்கேன், Searching for Self in Pursuit of Inner Peace. நம்ம எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் எப்படி நம்ம இது அமைதியை காத்துக்கலாம், இதை பற்றி தான் இந்த புக்கில் பேசியிருக்கேன். மன அமைதி நமக்குள்ளார தாங்க இருக்கு. நம்ம வந்து உள்ளார போய் இந்த அமைதியை கண்டுபிடிக்கணும். Realising inner peace. ஒவ்வொருத்தரும் இந்த வேலை செஞ்சாகணும். இதை விட்டுட்டு நம்ம வெளி உலகத்தில் எங்கே நிம்மதி அப்படின்னு போய் தேட முடியாது. தேடினா கிடைக்காது. இந்த உலகத்தில் சண்டை, சச்சரவு, பிரச்சனைகள் இதுதான் ஜாஸ்தியாக இருக்குது. இங்கே அமைதி எங்கேயுமே கிடையாது. இங்கே அமைதி வேணும்னா எனக்குள்ளார இருந்து அமைதி வெளியில் வந்தால் தான் அமைதி கிடைக்கும். அதனால் நான் வந்து இந்த உலகத்தில் இருக்கிற சண்டை சச்சரவு எதுவுமே எனக்கு பக்கத்தில் வராமல் நான் பார்த்துக்கணும். எனக்குள்ளார அமைதி மட்டும்தான் இருக்கணும். எனக்கு வெளியில் என்ன வேணால் இருக்கலாம், ஆனால் எனக்குள்ளார அமைதி மட்டும் தான் இருக்கணும். அப்படின்னா பொறுப்பாக நான் இந்த அமைதியை பார்த்துக்கணும், இதை காத்துக்கணும். இதுதான் ரொம்ப முக்கியம். என்னோடய வாழ்க்கையில் வந்த பிரச்சனைகள் எல்லாம் நான் ஆராய்ஞ்ச போது கிட்டத்தட்ட முக்கால்வாசி பிரச்சனைகளை நான் தாங்க உருவாக்கிட்டு இருக்கேன். நான் பண்ணுற காரியத்துலேருந்து தான் பிரச்சனையாக மாறி எனக்கே வந்துட்டு இருக்கு. உடம்பு பார்த்துக்கல, வியாதிகள் வந்துருச்சு. உறவுகளை மதிக்கலை, எதிரிகள் வந்துட்டாங்க. இப்படி நானே எனக்காக பிரச்சனை உருவாக்கிட்டு இருக்கிறப்போ எப்படி நான் வந்து உள்ளார போய் இன்னர் பீஸை ரியலைஸ் பண்ணுறது? இந்த பிரச்சனையை சண்டை போடுறதே எனக்கு சரியாக இருக்குது. ஸோ அதனால் இதை பிரச்சனைகளை எப்படி நாம் உருவாக்காமல் இருக்கலாம், இதை பற்றி தான் என்னோட முன்னாடி வீடியோவில் நான் வீடியோக்களில் பேசிகிட்டு இருந்தேன். முதல் வீடியோவில் உடம்பை நல்லா பார்த்துக்கிட்டா உடம்பு நம்மளை நல்லா பார்த்துக்கும் அப்படின்னு சொன்னேன். கம்மியாக சாப்பிடணும், கண்டவங்களோட உடல் உறவு கூடாது, போதைப் பொருட்களை தொடக்கூடாது, ஆரோக்கியமாக இருக்கணும், சுறுசுறுப்பாக இருக்கணும், சுத்தமாக இருக்கணும், பேராசை பொறாமை எல்லாம் கூடாது, இதெல்லாம் பேசியிருந்தேன். ரெண்டாவது வீடியோவில் அன்றாடம் நம்ம செய்ய வேண்டிய வேலைகளை கரெக்டாக செய்யணும், ஆர்கனைஸ் பண்ணி பராமரிப்பு வேலைகளை பக்காவாக பண்ணணும். நம்ம உறவுகள், உடம்பு, அறிவு எல்லாத்தையுமே நம்ம வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக மேம்படுத்திக்கிட்டே போகணும், நல்லா பார்த்துக்கணும். ஸோ மூணாவது வீடியோவில் மனநிலையை இளமையாக வச்சுக்கணும். நம்ம மனநிலை இளமையாக இருந்ததுன்னா நம்ம உடம்பும் அது தகுந்தபடி இளமையாக இருக்கும். இதை பற்றியெல்லாம் நான் பேசியிருந்தேன். இப்படி நம்ம இதெல்லாம் பண்ணுறப்போ நம்ம வாழ்க்கையில் பிரச்சனைகள் குறைஞ்சிக்கிட்டே வந்துருங்க. என்னோடய வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் குறைஞ்சி போச்சு. என்னோட நீங்கள்லாம் இன்னும் திறமையானவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனைகளே இல்லாமல் போயிடும். அப்படி பிரச்சனைகள் போனப்புறம் தான் நம்ம உள்ளார போய் இன்னர் பீஸ் ரியலைஸ் பண்ண முடியும். இந்த ரியலைஸ் பண்ணுற இன்னர் பீஸ் நமக்குள்ளார இருந்து வெளியில் வந்து நம்மளை சுற்றி அமைதியை உருவாக்கும். இப்படி ஒவ்வொருத்தரும் இந்த உலகத்தில் அமைதிக்கு வந்து வெளியில தன்னை சுற்றி அமைதியை பரவ விட்டாதான் இந்த உலகம் அமைதிக்கு வர முடியும். இதில் ஒருத்தர் ஆவது அமைதி இல்லை அப்படின்னு பிரச்சனைகளை உண்டாக்குனார்னா இந்த உலகமே அந்த பிரச்சனைகள் பரவி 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 எல்லாரும் அமைதி இழந்துருவாங்க. இதுதான் கஷ்டம். கண்டிப்பாக எல்லாரும் அமைதிக்கு வந்து ஆகணும். அப்படி அமைதிக்கு வந்துட்டாங்கன்னா இந்த உலகம் அமைதிக்கு வந்துடும். இது சாத்தியமா? நீங்க கேட்கலாம், எப்படிங்க எல்லாரும் அமைதிக்கு வந்தப்புறம் உலகம் என்னைக்குங்க அமைதிக்கு வரும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ரெண்டு வாய்ப்பு இருக்குங்க. ஒன்று வந்து எல்லாரும் அமைதிக்கு வந்து உலகம் அமைதிக்கு வர்றது, இல்லைன்னா நம்ம எல்லாம் அழிந்து போகிறது. விஞ்ஞானிகள் கிட்ட கேட்டிங்கன்னா நம் மனிதர்கள் செய்யும் செயல்களால் கிளைமேட் வார்மிங், பொல்யூஷன், இது மாதிரி இது ஸ்பீசிஸ் டெஸ்ட்ரக்ஷன், இப்படி பல அழிவுகளை நம்ம உண்டாக்கிட்டு இருக்கோம். இந்த அழிவுகள்லாம் மனித இனத்தை கூடிய விரைவில் ஒரு 100 ஆண்டுக்குள்ளாரே அழிச்சிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அழிவு வராமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம எல்லாம் அமைதிக்கு வரணும். இந்த சேவையை தான் நான் செஞ்சிட்டு இருக்கேன். நீங்களும் என் கூட சேருங்க. உங்கள் அமைதியை நீங்கள் உங்கள் பிரச்சனைகள் முதல்ல உருவாக்காதீங்க. பிரச்சனைகள் உருவாக்காமல் அப்புறம் உள்ளார போய் இன்னர் பீஸ் ரியலைஸ் பண்ணி அந்த இன்னர் பீஸ் அமைதியை உங்களை சுற்றி பரவ விடுங்க. இது செஞ்சாலே, எல்லாரும் செஞ்சால் இது போதும், இந்த உலகம் அமைதிக்கு வந்துடும். poongaatru நாளைய நல்வாழ்வின் வழிகாட்டி.